வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் போடும் மெகா பிளான் திடீரென வெளியான தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் தமிழக அரசியலில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய தவெக உடனான கூட்டணி கட்சிகளின் கணக்கு மற்றும் தவெக யாருடன் இணையப் போகிறது என்ற அதிகப்படியான பேச்சுக்கள் தான் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு தமிழக அரசியல் களத்தில். அதில் வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெகா பிளானை வந்து போட்டு கொண்டிருக்கிறார். அது என்னவாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களம் வந்து பேசிகிட்ருக்கு. அப்படி என்னென்னா, தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் புதிய கட்சி ஆரம்பித்து மாநாடு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார பயணம் என்று அடுத்தடுத்து அரசியல் கட்சிகள் என்னென்ன செய்யுமோ அதுக்கான வேலைகளை வந்து அவர் தீவிரமாகவும் மும்முரமாக ஒரு பக்கம் அடுத்த கட்டத்திற்கும் வந்து சென்று கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கியும் வருகிறது. இந்த நிலையில் உறுதியான கூட்டணியை அமைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயன்றும் வருகிறார். ஆனால் விஜயுடன் கூட்டணி வைத்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு லாபம் இல்லை என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். என்னன்னா, அது மட்டுமில்லை, அதாவது தமிழகத்தில் மூன்றாவதாக ஒரு புதிய கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறதா என்பது வந்து பார்த்திங்கன்னா அதில் எந்த கட்சிகள் இணையலாம் என்றவும் வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்கள் என்பது அரசியல் வட்டாரத்தில் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா இரண்டு கூட்டணி உருவாகிறது என்பது காலங்காலமாக தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது. மூன்றாவதாக ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி உருவாகுது என்பது கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஏன்னா ரெண்டு கட்சிக்கு தான் வந்து போகும். ஒன்று எதிர்கட்சியில் இருக்கணும், இல்லை ஆளுங்கட்சியில் இருக்கணும். மூணாவது ஒரு கூட்டணி வந்து போட்டு நம்ம தோத்துட்டுனா ரெண்டுத்துலேயும் இருக்க மாட்டோம், ரெண்டுத்துல இருக்கணும் நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா யோசிப்பாங்க. ஓகேங்களா? அதனால் மூன்றாவது கூட்டணியை அவ்வளவோ வந்து பார்த்திங்கன்னா சிறிய கட்சிகளோ அமைப்புகளோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா இயக்கங்களோ வந்து பார்த்திங்கன்னா இணையாது. ஏன்னா அந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகள் வந்து இருக்குது. அரசியல்னாலே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெரும் விதத்தில் வந்து போகணும் அப்படின்றதுல வந்து மட்டும் அவங்க வந்து உறுதியாக இருக்காங்க. ஸோ அதன் வெளிப்பாடாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது இந்த முடிவுகளையும் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மேலும் அப்படி அமைந்தால் அது யாருக்கு சாதகமாகும், யாருக்கு பாதகமாகும், என்ன நடக்கும் 2026 அரசியல் களம் என்பது, எந்தெந்த கட்சிகள் செல்லும், எப்படியாக கூட்டணி கணக்குகள் மாறும், அப்படி இப்படின்னு வந்து நிறைய குழப்பங்களும் சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்குது. ஸோ களம் என்பது மாறக்கூடிய களம், அரசியல் களம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்னும் 2-3 மாதங்கள் தான் இருக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.